Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும். தாய்லாந்தை சேர்ந்த 45 வயது பெண் ஆசையாக மீன் சூப் வாங்கி குடித்திருக்கிறார். அப்போது அவர் மீன் முள்களை விழுங்கியிருக்கிறார். தொண்டையில் சிக்கிய இந்த மீன் முள் ஒரு வாரம் கழித்து அவரது கழுத்தை நெரித்துக் கொண்டு வெளியே தெரிந்தது. இதையடுத்து ஆபரேஷன் செய்து அந்த மீன் முள்ளை வெளியே எடுத்திருக்கிறார்கள் மருத்துவர்கள். சத்தான அசைவ உணவுகளில் ஒன்று மீன். இந்த மீனில் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. உடல் வளர்ச்சிக்கு தேவையான புரதம், எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு தேவையான வைட்டமின் டி, இதய நோய் அபாயத்தை குறைக்கும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மீனில் அதிக அளவு உள்ளன. இது தவிர நரம்பு மண்டல செயல்பாட்டை சீராக வைக்கும் வைட்டமின் B12, உடலுக்கு தேவையான கால்சியம், பாஸ்பரஸ், அயோடின், ஜிங்க் உள்ளிட்ட பல தாதுக்கள் மீன்களில் அதிகம் உள்ளன. வயது குறைபாடின்றி சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் மீனை சமைத்து சாப்பிடலாம். இப்படி சத்து நிறைந்த மீனை ரசித்து ருசித்து சாப்பிட ஒரு கூட்டம் இருந்தாலும் கூட இன்னொரு தரப்பில் மீனா வேண்டவே வேண்டாம் என்று ஒதுங்கிவிடும் பலரும் இருக்கின்றனர். இதற்கு முக்கிய காரணம் மீனில் இருக்கும் முள்தான். முள்ளை தனியாக பிரித்து எடுத்துவிட்டு மீனை ருசிக்க வேண்டும். அதே போல மீன் உணவை மட்டும் என்றும் அவசரகதியில் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் மீன் முள் தொண்டைக்குள் சிக்க வாய்ப்பிருக்கிறது. இதனாலேயே இன்னும் கூட நம்மில் பல பேர் மீன் உணவுகளை தவிர்த்து வருகிறோம். இந்த நிலையில் தாய்லாந்தை சேர்ந்த 45 வயது பெண் மீன் சூப்பை குடித்து அறுவை சிகிச்சை செய்யும் அளவிற்கு சென்றிருக்கிறார். அப்படி என்னதான் நடந்தது இப்பொழுது பார்க்கலாம். மீன் சாப்பிட வேண்டும் என்று ஆசையாக மீன் வாங்கி சூப் பருகியிருக்கிறார். அப்போது எதிர்பாராத விதமாக அவரது தொண்டையில் மீன் முள் சிக்கி விழுங்கியிருக்கிறார். இதனால் அவருக்கு வலியும் ஏற்பட்டிருக்கிறது. இதையடுத்து அவர் அதிகப்படியான உணவுகளை சாப்பிட்டு மீன் முள்ளை வெளியே தள்ள முயன்றிருக்கிறார். அது நடக்கவில்லை. வாழைப்பழத்தையும் சாப்பிட்டு பார்த்து விட்டார். அந்த முயற்சியும் பலனளிக்கவில்லை. அதன் பிறகு தனது விரலை வாயுக்குள் செலுத்தி வாந்தி எடுக்கவும் முயற்சி செய்திருக்கிறார். இந்த முயற்சியும் கை கொடுக்கவில்லை. வேறு வழியின்றி மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். எக்ஸ்ரே எடுத்து பார்த்த டாக்டர்கள் தொண்டையில் மீன் முள் எதுவும் இல்லை என்றும் 1-2 மருத்துவமனைகள் பரிசோதனை செய்தும் கூட டாக்டர்களால் மீன் முள்ளை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இதனால் அவர் வலியுடன் வாழ்ந்து வந்தார். தொட்டு பார்த்தபொழுதுதான் தொண்டையில் சிக்கிய மீன் முள் கழுத்தை குத்தி கிழித்துக் கொண்டு தோளின் மேல்புறம் வந்திருப்பதை அறிந்தார். இதையடுத்து உடனடியாக மருத்துவமனைக்கு சென்ற அவர் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு முள்ளை அகற்றியிருக்கிறார்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.